குமரி மாவட்டத்தில் சூறைக்காற்றுடன் கொட்டி தீர்த்த கனமழை. குமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் குமரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி நேற்று காலையிலிருந்து மாவட்டம் முழுவதும் பரவலாக விட்டுவிட்டு மழை பெய்து வந்தது. மேலும் இரவு பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. சூறைக்காற்றினால் மரக்கிளைகள் மின்கம்பங்கள் மீது முறிந்து விழுந்ததால் பல இடங்களில் மின் வயர்கள் அறுந்து விழுந்தன. இதனால் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்கள் நேற்று இரவு இருளில் மூழ்கியது. நாகர்கோவில் அருகே தம்பத்துக்கோணம் பகுதியில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் மின்கம்பம் சாய்ந்து வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டு இருந்த காரின் மீது விழுந்து கார் சேதமடைந்து. மேலசங்கரன்குழி ஊராட்சி சடையல்புதூர் சாலையில் வேப்பமரம் முறிந்து இரண்டு மின்கம்பங்கள் சாய்ந்தன. இதனால் சாலை வசதி துண்டிக்கப்பட்டது. குழித்துறை சந்திப்பில் இருந்து பாலவிளை செல்லும் சாலையில் தேசிய நெடுஞ்சாலை ஒட்டிய பகுதியில் குளம் போல் மழை நீர் தேங்கியுள்ளது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் ஒருவர் தவறி விழுந்துள்ளார். நாகர்கோவில் எஸ் எம் ஆர் வி பள்ளியின் முன்புறம் உள்ள பயணிகள் நிழற்கூடையின் மேல் தென்னை மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. இரணியல் அருகே உள்ள கண்டன்விளை பகுதி சேர்ந்த ராஜமல்லி என்பவரது வீட்டின் மீது செல்போன் டவர் சரிந்து விழுந்துள்ளது. இதில் அவரது வீடு கடுமையாக சேதமடைந்தது. மேலும் அதிர்ஷ்டவசமாக வீட்டில் இருந்த அனைவரும் உயிர் தப்பியுள்ளனர். களியல் சந்திப்பு பகுதியில் சாலையோரம் நின்ற மின் கம்பம் முறிந்து சாலையில் விழுந்துள்ளது. இதனால் அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. பூதப்பாண்டி அருகே உள்ள அருமநல்லூர், சிரண்டம், நாலம் உள்ளிட்ட பகுதிகளில் சூறைக்காற்றில் நான்காயிரம் வாழை மரங்கள் முறிந்து சேதம். தொடர்ந்து குமரி மாவட்டத்தில் இன்றும் கனமழை நீடித்து வருகிறது.